சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
உள்ளூர் மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த மக்கள் பிரிட்டிஷ் கம்பெனி படைகள் ஆக்கிரமித்த பின்னர் தங்கள் உரிமைகளுக்காக பெரும் ஆயுதப் போராட்டங்களைத் தான் நடத்த வேண்டியிருந்தது என்று புரிகிறது. நீங்கள் குறிப்பிட்ட ரானுவா கோஹைன் எப்படிப்பட்ட போராட்டத்தை கையில் எடுத்தார் தாயே?
ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறில் யாண்டபு ஒப்பந்தம் மூலம் பிரிட்டிஷார் அசாமின் நிலப்பகுதிகளை தங்களுடன் இணைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னேன் அல்லவா? ஆனால் வலிமையான ஒரு படையை வைத்துக் கொண்டிருந்தாலும் அவர்களால் தாங்கள் கைப்பற்றிக் கொண்ட மிக பெரும் பரப்பளவை நிர்வகிக்க முடியவில்லை. திணறினார்கள். அவர்களுக்கு தேவை நிதிச் செல்வம், வரி வசூல், வர்த்தகம். இந்த மாபெரும் நிலப்பரப்பை தங்கள் வசம் வைத்துக்கொண்டு கம்பெனி என்ன செய்யப் போகிறது? அதனால் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் தன்சிரி ஆறு தொடங்கி திப்ரு நதி வரையிலான பகுதியை அகோம் இளவரசர் புரந்தர் சிங்கவிடம் ஒப்படைக்க முடிவு செய்தார்கள். டேவிட் ஸ்காட் அசாமின் முதல் கமிஷனராக நியமிக்கப்பட்டான். உள்ளூர் வரி வசூலுக்கு ஒரு படைப்பிரிவினரும் அசாம் லைட் காலாட்படையினரும் அசாமின் முக்கியமான பகுதிகளில் நிறுத்தப்பட்டார்கள். ஜோர்ஹாட்டில் வலுவான படை நிறுத்தப்பட்டது. சாடியா பகுதியில் காம்திக்கள், சிங்போக்கள் ஆகியோருக்கான அரசியல் முகவரான கர்னல் ஒயிட் தலைமையில் ஒரு பெரும் படை நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் சாடியாவின் ஹோவா கோஹினுக்கும் மாதக் பகுதி தலைமைக்கும் இடையே நிலத்தின் கட்டுப்பாடு யாருக்கு என்பதில் தகராறு மூண்டது. பிரிட்டிஷார் நிறுத்தியிருந்த படைகள் குறித்து உள்ளூர் மக்கள் பெரும் அச்சம் கொண்டார்கள். மற்ற பகுதிகளைப் போல விரைவில் உள்ளூர் வரிகள் எக்கச்சக்கமாக உயர்த்தப்படும் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அது மேலும் அவர்களை உசுப்பேற்றிவிட்டது. ஆங்கிலேயர்கள் மீது பெரும் வெறுப்பு வளர்ந்தது. இவையெல்லாம் சேர்ந்துதான் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதில் அந்த பகுதியில் கொந்தளிப்பு ஏற்பட்டு ஒரு பெருங்கிளர்ச்சி வெடிக்கவும் காரணமாக அமைந்தது.
உள்ளூர் காம்தி மக்களின் மீது நம்பிக்கை வைத்திருந்த கர்னல் ஒயிட் பிரச்சனை பற்றி எரிகிறது என்று தெரிந்தபோதும் தன் படைகளை தயார்படுத்தவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணி காம்திக்கள், சிங்போக்கள், அகோம்கள் என முப்பெரும் தரப்பினர் அடங்கிய தனது ஆட்களை ராணுவா கோஹின் வழிநடத்தினான். அவர்கள் வெவ்வேறு இடங்களில் சாடியாவை சுற்றி வளைத்து இராணுவ குடியிருப்புகளை தாக்கினார்கள், வீடுகளை எரித்தார்கள், முக்கிய கிடங்குகளை தாக்கினார்கள். அந்த குழப்பத்தில் அதிகாலை தூக்கத்தில் இருந்த துருப்புகளும் காவலர்களும் கொடூரமாக தாக்கப்பட்டார்கள். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என எண்பதுக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டார்கள். கர்னல் ஒயிட் அவனது குடியிருப்பில் இருந்து தப்பி ஓடிய போது ஒன்பது ஈட்டிகளால் துளைக்கப்பட்டு காயமடைந்து சரிந்து விழுந்து அங்கேயே மரணித்தான். ஆனாலும் பிரிட்டிஷ் படையினர் விரைவில் ஒருங்கிணைக்கப்பட்டார்கள். மீண்டும் ஒரு போர் மூண்டது. ஓரிரு நாளில் கிளர்ச்சியாளர்களை விரட்டியடிக்க ஜோர்ஹாட், திப்ரூகர், அசாமின் பிற மையங்களில் இருந்து சாடியாவுக்கு பிரிட்டிஷ் துருப்புகள் விரைந்து வந்தன. கிளர்ச்சியாளர்களை தேடும் சாக்கில் காம்திக்களின் கிராமங்கள் சிதைக்கப்பட்டன. வயல்களில் தீ வைக்கப்பட்டது. மிக பெரும் வன்முறைகளை பிரிட்டிஷ் துருப்புகள் நிகழ்த்தின. கிளர்ச்சியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். கிளர்ச்சியும் ஒடுக்கப்பட்டது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.